உறவே தமிழே வணக்கம் மதுரை வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட செயலாளருமான திரு கோ தளபதி அவர்களே மாவட்ட துணை செயலாளர் திரு மூவேந்திரன் அவர்களே சென்னை திருவிகா நகர் சட்டமன்ற உறுப்பினர் திரு தாயகம் கவி அவர்களே யாருக்காக ஓட்டு கேட்க வந்திருக்கிறேனோ அந்த மதிப்பிற்குரிய தோழர் சு வெங்கடேசன் அவர்களே மற்றும் இங்கே குழுமியிருக்கும் இருக்கும் கூட்டணி கட்சியினர் காங்கிரஸ் மதிமுக விடுதலை சிறுத்தைகள் இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கொங்கு மக்கள் கட்சி இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கடைசியாக ஆனால் முக்கியமாக தொண்டரின் பொடியாக இங்கே தோள் கொடுத்து நின்று கொண்டிருக்கும் மக்கள் நீதி மையம் தொண்டர்களே என்ன உங்களுக்கும் பொது உடைமை சித்தாந்தத்துக்கும் என்ன சம்பந்தம் யாரும் கேட்க மாட்டாங்க என்ன என்னுடைய சினிமா வாழ்க்கையும் சரி என் பேச்சு நடத்தை இவைகளை எல்லாம் கவனித்தவர்களுக்கு தெரியும் எனக்கு கம்யூனிசம் பால் உள்ள ஈர்ப்பு என்ன என்பது அன்பே சிவத்தில் வரும் வசனங்கள் என் உள்ள தான் கோ கோபமா கேப்பாரு மாதவன் சார் பேச்சு அவர் பேச்சல்ல நான் பேசுவது நான் எழுதிய டைலாகு அவருக்காக நான் எழுதி கொடுத்த டைலாக் அவர் கோபமா கேட்பாரு ஏன் சோவியட் யூனியன் ஒண்ணு இருந்தது அதுவே உடஞ்சு போச்சு அப்புறம் இன்னும் கம்யூனிசம் பேசிட்டு இருக்கீங்க என்ன அப்படின்னு கேட்பாரு ரெட் அப்படின்னு கேள்வி பண்ணுவாரு அப்ப நான் சொல்லுவேன் மிஸ்டர் ரோமியோ தாஜ்மஹால் அடிச்சுமிட்டா நீங்க காதல் பண்றதை நிறுத்திரிவீங்களான்னு கேப்பேன் கம்யூனிசத்தை கார் மார்க்ஸ் அவர்கள் புத்தக வடிவம் கொண்டு வருவதற்கு முன்பாகவே அது உணர்வா பொங்கி விட்டது ரோமா ஸ்பார்டகஸுக்கு அது அவன் வாழ்நாளில் அது போர் வடிவம் கொண்டது புத்தக வடிவமானது மார்க் ஐயா அவர்கள் மனது வைத்ததால் இங்கே மதுரையை பற்றி நான் சிறப்பாக பேசுவதற்கு காரணம் நான் பரமக்குடிக்காரன் என்று சொல்வார்கள் நாடே சிறப்பாக பேச வேண்டிய இடம் மதுரை ஏன் சொல்றேன் மதுரைக்கு வந்துட்டாரு கைத்தட்டல் வாங்கறதுக்காக பேசுறாருங்கிறது இல்லை முதல் சிப்பாய் கழகம் நடந்தது என்ன உங்களுக்கு தெரிஞ்ச பாட புத்தகத்தில் படித்த இளைஞர்கள் தெரியுமா எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு மதுரையில் உக்காந்து நான் சொல்றேன் அது உண்மை அல்ல மதுரையின் சரித்திரம் மறைக்கப்பட்டதுதான் உண்மை அதற்கு நூறு வருடங்களுக்கு முன்பாக ஈஸ்ட் இந்தியா கம்பெனியின் கமாண்டர் ஆஃப் அவர் பொங்கி எழுந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு எதிராக கோட்டையில் அமர்ந்து போர் தொடுத்த இடம் மதுரை நடந்த வருடம் பதினேழு ஐம்பத்தி ஏழு ஒன்னு ஏழு ஐம்பத்தி ஏழு நம்பர் நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆனால் வழக்கம் போல் சரித்திரம் மறைக்கப்பட்டது ஆனால் மக்கள் இன்னும் மறக்கவில்லை மக்கள் மறக்கவில்லை இன்றும் மதுரையில் திகழும் கான்சா மேட்டு தெரு என்பது அந்த சரித்திரத்தை சொல்லும் அந்த கான்சா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை புனர் நிர்மாணம் செய்தவர் அப்படிப்பட்ட தன்மை கொண்ட ஊர் இது இங்க எங்களுடைய எங்களுக்கு ஏதாவது எங்களுக்கு சேர வேண்டியது கீழடி எங்கள் பெருமை மட்டுமல்ல பெருமை மட்டுமல்ல நாட்டின் பெருமை உலகின் பெருமை அது மனித வரலாற்றின் ஒரு பகுதி அதை கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம் சரி நீங்க செம்மொழியான சம்ஸ்கிருதத்திற்கு நிறைய பணம் ஒதுக்குகிறீர்கள் அதற்கு நிகரான செம்மொழி எம் தமிழ்மொழி அதை மதுரை மண்ணில் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மண்ணில் ஒரு சக எழுத்தாளர் சிறந்த எழுத்தாளருடன் நின்று கொண்டு இந்த கோரிக்கை வைப்பில் பெருமை கொள்கிறேன் புழக்கத்தில் இல்லாத மொழிக்கு ஒதுக்கும் பணத்தில் பாதியையாவது எட்டு கோடி மக்கள் நாவில் நடமாடி கொண்டிருக்கும் இந்த தமிழ் மொழிக்கு கொடுக்க வேண்டாமா அப்ப அண்ணா சொன்னது நிஜமாக தெற்கு தேவையில்லை தேய்க்க பார்க்கிறீர்கள் செய்யாதீர்கள் தயவு செய்து அதை செய்யாதீர்கள் இது உரங்கா நகரம் தாலாட்டு பாடினாலும் தூங்காது மக்களை பிளவுபடுத்தி அது வேற இது வேற என்று சொல்லி பிளவுபடுத்தினால் பிளவுபடாது இங்கே மதுரையில் நின்று கொண்டு சொல்லுகிறேன் இந்திய எம்பிக்களிலேயே தான் செய்த நற்பணிகளை பட்டியலிட்டு புத்தமாக போடக்கூடிய தைரியமும் நேர்மையும் உள்ளவர் இவர் இங்கே கட்சி எல்லாம் கடந்து நிற்பதற்கான காரணம் இந்த நேர்மையும் நம் நாட்டின் தேவையும் ஐந்து ஆண்டுகளில் நூற்றி ஐம்பது வெற்றிகள் என்ற ஒரு புத்தகத்தை ஒரு வெளியிட்டிருக்கிறார் மக்கள் ஊழியன் என்ற ஆவணப்படம் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார் அதை வெளியிடும் பெருமையை எனக்கு தந்தார் நன்றி இங்க தமிழுக்கு கலாச்சாரத்திற்கு ஏன் தமிழர்களின் ஆரோக்கியத்திற்கு கூட நீங்கள் மதிப்பளிக்க தவறினீர்கள் என்பதை சுட்டிக்காட்டித்தான் ஆக வேண்டும் மற்ற மாநிலங்களில் எல்லாம் குஜராத் பீகார் ஆந்திரா போன்ற எல்லா இடங்களிலும் எய்ம்ஸ் மருத்துவமனை வந்த பின்பும் இங்கே ஒரு செங்கலை தம்பி உதயநிதி எடுத்து காட வேண்டிய அவசியத்தை நீங்கள் தான் கட்டிடத்தின் அஸ்திவாரம் ஆடி போனது கொடுங்கள் இல்லை என்றால் தமிழகம் கட்டிக்கொள்ளும் அதற்கான ஆரம்ப வேலைகள் தமிழகம் எங்கும் நடக்கத் துவங்கி விட்டன அதாவது ஜல்லிக்கட்டு அதெல்லாம் பண்ணாதீங்க மாட்ட கொடுமைப்படுத்த விஷயம் என்று புரியாத ஐரோப்பியர்கள் கோவித்துக் கொண்டார்கள் ஜல்லிக்கட்டுங்கிறது சமீபத்தில் வந்த பெயர் அதன் உண்மை பெயர் ஏறு தழுவுதல் அதுதான் அதோட பேரு அதுலயே தெரியும் ஸ்பெயின் நாட்டுல ஈட்டி வச்சு குத்தி அந்த அது தோத்து போறது கூட இல்ல செத்து போற மாட்டை சோறாக்கி சாப்பிடுறதுதான் அந்த விளையாட்டு இங்கே ஜெயிச்ச மாட்டை வீட்டுக்கு மாலை ஓட்டு கூட்டிட்டு போவோம் இதுதான் நம் வீர விளையாட்டு மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பல திட்டங்களை தந்தையார் வழியில் மதுரைக்காக போட்டு வைத்திருக்கிறார் செய்தும் இருக்கிறார் தம்பி உதயநிதி இங்கே உலக தரத்தில் ஒலிம்பிக் விளையாட்டு அரங்கம் அமைக்க வேண்டும் என்றெல்லாம் யோசித்துக் கொண்டிருக்கிறார் இந்த வட்டாரங்களில் அலங்கார சந்தேகம் இல்லாமல் ஏறு தழுவதிலும் ஏறு தழுவதிலின் உலக தலைநகரம் அதில் நீங்கள் பெருமை கொள்ள வேண்டும் அதற்கான எல்லா ஏற்பாடையும் இவர்கள் செய்ய துவங்கி விட்டார்கள் என்பது எனக்கு தெரியும் நானும் ஏறு தழுவிய வந்தான் மதுரையையும் தான் அதிகாரம் இவர் போன்ற நல்லவர்கள் கையில் கிடைத்தால் உங்களுக்கு நன்மை ஏற்படும் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள் மறதி ஒரு தேசிய வியாதி அது நமக்கு வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள் தயவு செய்து என்றெல்லாம் சொல்ல மாட்டேன் உங்கள் நல்லதை எண்ணி நல்லவருக்கு ஓட்டழியுங்கள் இங்கே இது என்ன திராவிட மாடல் என்று கிண்டல் அடிக்கிறார்கள் இந்த திராவிட மாடலில் நன்மையை சொல்லுகிறேன் இந்தியாவிலேயே வேலைக்கு செல்லும் தொழிற்சாலைகளில் வேலைக்கு செல்லும் பெண்களின் எண்ணிக்கை நாற்பத்தி மூன்று விழுக்காடு தமிழகத்தில் மட்டுமே உள்ளது இது இந்திய அளவிலான கணக்கெடுப்பு வந்து நான் சொல்லலைங்க மத்திய அரசு அறிக்கையில் இருக்கிறது உண்மையை இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும் இது இன்னும் வளரும் இரண்டாயிரத்தி ஐம்பதில் தமிழகம் கல்வியில் இந்தியா கல்வியில் எழுதிய வேண்டிய அளவு இத்தனை விழுக்காடு என்று கணக்கு போட்டு வைத்திருக்கிறார்கள் அதை ஏற்கனவே தமிழகம் எய்தி விட்டது எட்டி விட்டது கல்விதான் நமது ஆயுதம் எங்கள் ஆயுதம் இதுதான் திராவிட மாடல் அனைவருக்கும் அது கிடைக்க செய்வதுதான் அதாவது கம்யூனிசம் வேற டெமோக்கிரசி வேறங்கிற மாதிரி அமெரிக்காவில் ஒரு நிறுவ முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் அது உண்மை அல்ல டெமோக்கிரசியும் பொது உடைமை சித்தாந்தமும் ஒரே விஷயத்தை தான் பேசுகிறது இன்னும் அடுத்த கட்டத்திற்கு போகிறேன் இன்று நல்ல இரு சித்தாந்தங்களை எடுத்து உண்டு வளர்ந்து வலுவாக இருக்கிறது மையவாதம் மக்கள் நலன்தான் எங்கள் மையம் மக்கள் நீதிதான் எங்கள் நீதி அதுதான் சமூக நீதி எல்லாம் ஒன்றுதான் என்பதற்கு அடையாளமாக இங்கே அத்தனை கொடிகளும் தேசத்திற்கு ஆபத்து என்னும் பொழுது கூடி நிற்கின்றன ஒன்றாய் பறக்கின்றன இதை மதுரைக்கு சொல்லி கொடுக்க வேண்டியதில்லை ஆலய முதல் பாசிசம் வரை எல்லாவற்றையும் எடுத்து செயல்படும் மதுரை அந்த மதுரைக்கு என் வணக்கங்கள் இங்கே வர வேண்டிய விமான நிலையத்தை நீங்கள் வரவழைத்துக் கொடுங்கள் இன்டர்நேஷனல் விமான நிலையம் வேண்டும் என்று கேட்டு எத்தனை நாள் உள்ளது வந்தால் ஒண்ணும் இல்லைங்க இவர் போடிக்கு தண்டவாளத்தை நீட்டினாரு இங்கே வர்த்தகம் பெருகியது நீங்கள் இங்க இன்டர்நேஷனல் விமான நிலையத்தை கொண்டாங்க மதுரை எங்கே போய் நிற்கிறது என்று பாருங்கள் மொழியை திணிக்காதீர்கள் இங்கே வியாபாரத்துக்கு தேவையான இந்தியை மதுரை மக்களுக்கு பேச தெரியும் வடநாட்டுக்காரருக்கு வியாபாரத்திற்கு தேவையான தமிழ் பேச தெரியும் அது போதுமானது அதற்கு மேல் என் மொழியை விட்டு விட்டு அரசனை நம்பி புருஷனை கைவிட முடியாது ஐயா அதனால் அதை செய்யாதீர்கள் அது உங்களுக்கு நல்லதல்ல எங்களுக்கும் நல்லதல்ல இப்ப இவங்க வந்து வேற மொழியே பேச மதுரைக்கா எல்லாருக்கும் இந்தியை விட பெங்காலியில் நிலைய வார்த்தைகள் தெரியும் காரணம் தேசிய கீதம் பெங்காலியில் இருக்கிறது பாச பரிசாக கொடுத்தால் ஏற்றுக்கொள்வார்கள் பிரச்சார பலம் என்று அழுத்தினால் திருப்பி அனுப்பிவிடுவார்கள் இதுதான் நடந்தது இதுதான் நடக்கும் இங்கே நாங்கள் கேட்பதெல்லாம் கோரிக்கைகள் தான் என்ன செய்ய வேண்டும் என்பது இவரை போன்ற நல்லவர்கள் உள்ளவரை நடந்து கொண்டே இருக்கும் அது நடக்க நீங்கள்தான் எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும் சு வெங்கடேசன் அவர்களுக்கு அறிவாள் சுத்தியல் நட்சத்திரம் சின்னத்தில் ஓட்டளிக்க வேண்டும் மக்கள் சித்தாந்தம் மைய சித்தாந்தம் உலக சித்தாந்தம் நாளை நமதே